நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மரத்தோட பேர் புரசு மரம். இது வந்து அதிக மருத்துவ குணம் கொண்ட ஒரு மரம். இந்த மரத்தினுடைய அத்தனை பகுதிகளுமே மருத்துவ குணம் கொண்டது தான். பூவு, காய், இதனுடைய இலைகள், பட்டை, வேர், பிசின் அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. அதாவது சில பழங்காலத்தில் வந்து சிலர் சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அரச மரம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை மட்டும்தான் ஆக்சிஜனை அதிகமாக கொடுக்கும். அதாவது ஒரு மாதங்கள் மட்டும்தான். ஆனால் இந்த புரச மரம் பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லுமே வந்து ஆக்சிஜனை கொடுத்துட்டே இருக்கும். ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த மரம் இது. சர்க்கரை நோய், ரத்தத்தை சுத்திகரிக்கிறது அப்படின்னு நிறைய விதமான பயன்கள் இருக்குது. அது இல்லாமல் இதனுடைய பட்டை வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்துலலாம் வந்து இந்த பட்டையை வந்து நல்லா தட்டி அந்த பட்டையில் வந்து ப்ரஷ் செய்வாங்க. அந்த ப்ரஷ்ஷில் தான் வீடுகளுக்கெல்லாம் வந்து சுண்ணாம்பே அடிப்பாங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தைகள்லேயே வந்து இந்த மாதிரி புரச மரத்தினுடைய பட்டையை வந்து ப்ரஷ் மாதிரி தட்டி விற்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான மரம் தான் இந்த புரச மரம். ஆனால் இப்போ பெரும்பாலும் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. யாருக்குமே கண்ணுக்கு தட்டுப்படாத ஒரு மரமாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டேம் ஓரத்தில் ரொம்பவுமே நல்லா செழித்து வளர்ந்துருக்கு. இதனுடைய இலை பார்த்தீங்கன்னா எந்த காலத்துலேயுமே அந்த பசுமையோடு தான் இருக்கும். இதனுடைய பூக்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய பூஜைக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. சிவன் கோவிலில் வந்து பயன்படுத்துவாங்க இதனுடைய பூ. இந்த மரத்தினுடைய அந்த இலையில வந்து இலை அடை அப்படின்னு சொல்லுவாங்க. மாவு வச்சு அதுக்குள்ளே இனிப்பெல்லாம் வச்சு ஒரு பலகாரம் உண்டாக்குவாங்க. அது கூடவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மரத்தின் வேறு பயன்கள் ஏதாச்சும் தெரிஞ்சுச்சுன்னா நீங்களும் கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.